அவர் அந்த எம்எல்ஏ பேசுகிற கா அந்த காணொலி பார்த்தீங்களா? நான் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கணும், இத்தனை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் இன்னைய வரைக்கும் அங்கே அந்த இது மட்டும் ஒரு உரிமை மட்டும் ரத்து பண்ணியிருக்காங்க. அதை கூட ஒரு அரசாணையாக வெளியிடலை. நாளைக்கே அதை அப்படி சைலண்ட்டாக மறுபடியும் பர்மிஷன் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை அரசாணையை வெளியிட்டால் அவன் நாளைக்கு அவன் மீற முடியாது, எதுனாலும் கோர்ட்டில் போயோ தான் பண்ண முடியும். அதை கூட நீங்கள் பண்ணலை. இன்னொன்று, இந்த கல்லீரல் திருட்டு ரொம்ப மோசம். அது அந்த அம்மாட்ட பித்தப்பை ஏதோ சொல்லி அவர் ஐம்பதாயிரரூவா அதை கொடுத்துட்டு ஏமாற்றிருக்காங்க. இதுக்கெல்லாம் எஃப்ஐஆர் இது வரைக்கும் போடல, யாரும் பெரிதாக கைது செய்யப்படலை. இதோடைய நெட்வொர்க்கையே கூட இன்றைக்கி தேடுறதுக்கான ஏற்பாடு இல்லை. சமீபத்தில் ஒரு ரயிலில் ஒரு மூணு வயசு குழந்தைய ஒருத்தர் இறக்கி விட்டு போகிறாரு. அன்றைக்கே ஒரு மூணு நாலு குழந்தைகள் இந்த மாதிரி அனாதைகளாக அங்கங்கே விடப்பட்டு மீட்கிறாங்க போலீஸ். இதற்கு பின்னணி என்னன்னு கூட இப்போ வரைக்கும் யாரும் விசாரிக்க மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை குழந்தை திருட்டா, அந்த குழந்தை திருட்டு எங்கே மாட்டிக்குவோமோன்னு சொல்லிட்டு குழந்தைகளை அங்கங்கே திருட்டப்பட்ட குழந்தைகளை இறக்கி விட்டு போகிறாங்களா? அப்பா அம்மா இருந்தால் இறக்கி விட்டு போவாங்களா? அதுவும் ட்ரெயின் பக்கத்தில் இறக்கி விட்டு போகிறாங்க.
கண்டிப்பாக.
அந்த குழந்தை மறுபடியும் வந்து ட்ரெயினுக்குள்ளே மாட்டிக்கிச்சுன்னா என்ன? அப்போது இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன அதோடைய பின்னணி என்னன்னு கூட ஆதாரம் இல்லை. எந்த மீடியாவும் கூட ஒரு பெருசாக ஒரு இது பண்ணல. ஏதோ அவங்க அப்பாக்கார் இறக்கி விட்டு போன மாதிரி அந்த இளைஞரை தேடும் படலம்ன்றாங்க. இது அன்னைக்கு மட்டும் ஒரு ரெண்டு மூணு குழந்தைகளை மீட்டிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள், கிட்னி திருட்டு, இதெல்லாம் ஏழைகளுடைய வறுமையை பயன்படுத்தி பண்ணுற இந்த மோசமான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர்கள் வந்து கவலையே படுறது கிடையாது. அதுக்கான விசாரணை, முழுமையான விசாரணை எதுவுமே இல்லாமல் போய்கிட்டு இருக்குது.